வணக்கம். மாணிக்க வாசகர் ரொம்ப அருமையாக திருவாசகத்தை சொல்லியிருக்கார். மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நிலந்தன் மேல் வந்து அருளி நீழ்கடல் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே சிறு தஞ்சம் அப்படின்னு ரொம்ப அருமையாக பாடிட்டு போகிறார். இப்போ உலகத்தில் நம்ம மனிதர்கள் வாழ்கிற உலகத்தில் வள்ளுவர் கூட ஒரு குறளில் சொன்னார். இது வந்து யாரையும் குறிப்பிட்டு பேசுறதுக்காகவோ இல்லை. அப்போல்லாம் பொதுவாக தத்துவங்களை யாரையுமே குறிப்பிட்டோ சுய லாபத்துக்காகவோ சுய வெறுப்புக்காகவோ பேசுகிற பயிற்சி கிடையாது. அவள்லாம் வந்து அப்படி உருகி பாடிட்டு போயிட்டா. சிவன் தான், சிவபெருமான் தான் ஒன்று அவருக்கு நிலையான ஒன்றாக தெரிஞ்சிருக்கு. மனித பிறவி மானிட பிறவி ஒன்று நிலையற்றதுன்னு சொல்லி நமக்கு மனிதாளுக்கு தத்துவத்தை, ஏன்னா பணக்கார ஏழை உயர்ந்தவா தாழ்ந்தவா, நீ அப்படி செஞ்ச நான் அப்படி செஞ்சேன், உலகத்தில் மனுஷா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக முதல்ல தூக்கி வச்சுன்னு ஆடுறா, அப்புறம் வேண்டாம்னா கீழே போட்டு மிதிக்கிறா, அப்புறம் பேசாமல் இருக்கா, பேசிட்டு ரொம்ப ஏழையறா, அப்புறம் பேசாமல் போகிறா. இப்படி இல்லாத மனிதர்களுக்கு அந்த பகவான் அதுமாரி புத்தியை கொடுத்துட்றான். அதனால வந்து ஒரு குறிப்பிட்டு யாரையுமே நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, கிடையாது. நமக்கு அந்த பக்குவம் வரணும்னா அனுபவப்பட்டால் தான் அந்த பக்குவம் வருது. எனக்கு ஓரளவு நான் அனுபவப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப பட வச்சுட்டார். அதனால எனக்கும் அந்த ஓரளவு இப்படி தான் உலகம், இதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஒரு இதில் இருந்தால் கூட அந்த மாணிக்க வாசகர் சொன்னார், இந்த மலம் சோறும் ஒன்பது வாயில் குளிரை மலங்க புழைந்தான். அதுதான் சொன்ன அந்த சப்ஜெக்டு. நீ சாப்பிட்ற சோறு வந்து மேலே இருக்குடா, கீழே அதுக்கு கீழே மலம் இருக்குடா. நீ வெளியில் நல்லா புது சட்டை போட்டுன்னு போகலாம், சொட்டர் போட்டுன்னு போகலாம், நீ ஏரோப்ளேனில் போகலாம், ஹெலிகாப்டரில் போகலாம், நடந்து போகலாம், ட்ரெயினில் போகலாம், பாஸில் போகலாம். அதை பற்றி இல்லைடா, எல்லாம் உலகம் இவ்வளோதான்டா நித்தியமே அப்படின்னு. ஏன்னா அனித்தியம் அது வந்து உயிர் வந்து ஜீவன் வந்து நித்தியமற்றது, என்னைக்கு போகிறதுன்னு சொல்ல முடியாது. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடான்னு சொல்லியிருக்கா திருமூலர் சொல்லியிருக்கார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டாது உடம்பை வளர்க்கும் உபாயம் வளர்த்தேன் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு அவர் பாடியிருக்கார். அதேமாரி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று. அவர் என்ன உறங்குவதும் சாக்காடு பின் உறங்கி விழிப்பது பிறப்பு ஒக்கும்னு சொல்லியிருக்கார். டெய்லி நீ செத்து செத்து ராத்திரி தூங்கும்போது செத்து போடடா, காலம்பரை முழிச்சுக்கும் போது குழந்தையா பிறக்கிறடா, இதாண்டா உலகம் அப்படின்னு ஒரு 1.75 வரையும் ரொம்ப அருமையாக சொல்லிட்டு போயிட்டார். இது எதுக்கு சொன்னான்னா, கர்வம், கோபம், தாபம், பாசம், வேணுங்கப்பட்டவ வேண்டப்பட்டவ, கட்சி கட்டு எதுவுமே பண்ணாதீங்க. அது லைஃபு கொஞ்ச நாள் தான், 100 வருஷம் அதிகபட்சம் வாழ போகிறோம்.
ஆவரேஜ் இப்போ 70 80 தான் வாழப்போகிறோம். எதுக்கு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் காழ்ப்புணர்ச்சி, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒன்று மூணாக சொல்லிட்டு மூணு அஞ்சா சொல்லிட்டு சண்டை போட்டுன்னு சொத்து தகராறு, பிரிச்சுக்கிறது, வெட்டு குத்து, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். எல்லாருமே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சுட்டோம்னா உலகத்தில் பிரச்சனைகளே இருக்காது. அவாவாள் வேலையை பார்த்துட்டு அவாவா இருந்தோம்னா இருக்காது. இதெல்லாம் நமக்கு நம்மளோட முன்னோர்கள் சமய குருவர்கள்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கா. திருக்குறளில் திருவள்ளுவர் பொய்யாமொழி புலவர்னு பேர், உலக புதுமுறை திருவள்ளுவர்னா அது அதனால தான் சொல்லியிருக்கு. இப்படியெல்லாம் நமக்கு உணர்த்துறதுக்காக தான் சொல்லிட்டு போயிருக்கா. அதை பற்றி கொஞ்சம் எனக்கு மனசில் பட்ட அளவு நான் என்னோடய எக்ஸ்பிரஷனை கொடுக்க விரும்புகிறேன். குறை நிறை இருக்கணும். இது வந்து யாரையுமே தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம். குறிப்பிட்டு பேசுறதுக்காகவோ மனசை புண்படுத்தணுங்கிறதுக்காகவோ பேசுறது பேச்சு அல்ல. இதெல்லாம் வேணாம் சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலனாலும் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியலனாலும் கொஞ்சம் கோபதாப வேக வெறுப்பு, அது வெறுப்பு அன்பு அது ஓவராக இதையும் காட்டாமல் நிதானமாக நடந்துக்கிட்டு வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளை தந்து ஒரு நல்ல பேரோடு போகலான்னு இருக்கலாம்னு கேட்டுக்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோ, குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க ஏற்றுக்கிறேன், நிறைகள் இருந்தால் பாராட்டுங்க கேட்டுக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். நம்மளோட நிலையற்ற வாழ்க்கைங்கிறதுக்காக இது சொன்னது சொல்லியிருக்கார். சமயக்குறவரில் மாணிக்க வாசகர் சொல்கிறத விட யார் சொல்ல போகிறார்? அதுதான் திருவாசகத்துக்கு உருவார், ஒரு வாசகத்துக்கும் உருவார்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட அருமையான மாணிக்க வாசகர் திருவாசகம், திருவள்ளுவரோட திருக்குறள்கள் எவ்வளவோ நமக்கு இன்னும் நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. திருமூலர்.